பிரபல யூடியூபர் ஒருத்தர் ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அஜித்தை தலை வணங்குகிறேன். அப்படி அவர் தலை வணங்குறதுக்கு என்ன காரணம், ஏன் அவர் அப்படி ஒரு வீடியோ வெளியிட்டார்? ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி சென்று பார்த்தீங்கன்னா அதே யூடியூபர் அஜித்தை பற்றி ஒரு தவறான ஒரு கருத்தை பதிவிட்டார். அது என்ன கருத்து அப்படின்னு சொன்னால், அஜித் ரசிகர்களை மதிப்பதில்லை, அவர் ரசிகர்களுக்கு ஒரு மதிப்பளிக்காமல் என்னை பார்ப்பதற்காகத்தான் ரசிகர்களும் மக்களும் வராங்க, அதனால நான் படத்துக்காக மெனக்கட மாட்டேன், எந்த ஒரு படத்துலேயும் வித்தியாசம் வித்தியாசமாக நான் நடிக்க மாட்டேன், என்னை பார்க்க வர்ற மக்களுக்கு நான் எப்படி நடித்தாலும் அவங்களுக்கு பிடிக்கும், ஸோ எனக்கு மேக்கப் எதுவுமே போடக்கூடாது, நான் எப்படி வரணும் அப்படியே வச்சு ஷூட்டிங் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான கருத்தை வெளியிட்டார் அந்த யூடியூபர். அவர் அந்த யூடியூபர் அந்த ஒரு கருத்தை சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொன்னார். என்னன்னா, கடைசியாக வந்த அஜித் படங்களை எடுத்து அதுலேருந்து ஒவ்வொரு ஸ்டில்லை எடுத்து போடுங்க, எந்த படம் எந்த கேரக்டர்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. காரணம் ஏன்னா எல்லாத்துலேயும் அவர் ஒரே மாதிரி நடிச்சிருப்பார், எல்லா இதுலேயும் ஒரே கெட்டப்பில் இருப்பார். ஆனால் விஜயை பாருங்க, ஒரு படத்தை எடுத்து ஒரு ஸ்டில்லை தூக்கி போட்டால் இது என்ன படம், இது இப்போ இந்த படத்தோட தலைப்பு என்ன, ஹெட்டிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அஜித் படங்கள்ல அதை கண்டுபிடிக்கிறது மிகப்பெரிய சவால் அப்படின்னு சொல்லிட்டு அஜித்தை பற்றி கொஞ்சம் இறக்கி பேசினார் அந்த யூடியூபர். யார் அந்த யூடியூபர்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிச்சுன்னா அதை கமெண்ட்ல போட்டு விடுங்க. அந்த யூடியூபருக்கு அஜித் ரசிகர்கள் சார்பில் பெருசாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவரை எந்த அளவு செய்ய முடியுமோ அந்த அளவு இறங்கி செஞ்சாங்க அஜித் ரசிகர்கள். செய்கையோட நிப்பாட்டலை, அவருக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் வரைக்கும் அடித்தாங்க. யார் அந்த யூடியூபர்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த யூடியூபர் நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அவரோட சொந்த சேனலில் பேசும்போது எல்லா நடிகர்களையும் நல்ல மாதிரி தான் பேசுவார், பழம் போல பேசுவார் அவருடைய சொந்த சேனலில் பேசும்போது. அதே இது அடுத்த சேனல்களுக்கெல்லாம் போயாச்சுன்னா எல்லா நடிகர்களையும் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி கழுவி ஊற்றுவார். உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும் யூடியூபர் அந்தணன் அவர்கள், அனந்தன் அவர்கள், அந்தணன் வருது, அனந்தன் அவர்கள், அவர் இப்போ அஜித்தை தலை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. எதுக்காக அந்த வீடியோ போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னாச்சுன்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அஜித் ரசிகர்களை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு கோஷம் இன்னைக்கு ஓங்கி ஒலிக்குது, கடவுளே அஜித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோஷம் ஓங்கி ஒலிச்சிட்டு இருக்கு. இது வந்து திரைப்படம் சார்ந்த நிகழ்ச்சிகளை தாண்டி இன்னைக்கு எல்லா இடமும் ஒலிக்குது, எல்லா இடமும் சந்து பொந்து வரைக்கும் ஒலிக்குது. நம்ம குறிப்பிட்டு இங்க அங்கன்னு சொல்ல வேண்டாம், எல்லா இடமும் ஒலிக்குது. இதையெல்லாம் தாண்டி இப்ப சில அரசியல் நிகழ்வுகள்ல கூட இந்த கடவுளே அஜித்தே அப்படிங்கிற அந்த சொற்றொடர் ஒலிக்குது. இது வந்து கொஞ்ச ஒரு மக்கள் மத்தியில ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினாலும் சிலருக்கு வந்து அது கடுப்பாக தான் இருக்கும். இப்போ அஜித்தை ரசிக்கிறவர்களுக்கு இது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு இது கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். அந்த வகையில் நிறைய பேர் இதை பற்றி நிறைய விதமாக வந்து வீடியோ போட்டாங்க. நிறைய பேர், சிலர் வந்து நல்ல விதமாக அஜித் ரசிகர்கள், அஜித் ரசிகர் மன்றம் இல்லாட்டா கூட அஜித் மேலே எவ்வளவு வெறி கொண்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு தரப்புலண்டு வீடியோ, ஒரு தரப்புலண்டு அஜித் ரசிகர்கள் ஏன் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டாங்க. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஆனால் அந்த ரசிகர்கள் பேசின அந்த கடவுளே அஜித்துங்கிற சொல்லு கொஞ்சம் கொஞ்சமாக போய் அஜித் காதுக்கே போயிடுச்சு. அப்போ அஜித் தரப்புலேருந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. இது என்ன வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், என்ன அல்டிமேட் ஸ்டார்னோ அந்த ஸ்டார்னோ இந்த ஸ்டார்னோ கூப்பிட வேண்டாம், என்ன அஜித்குமார்னு கூப்பிடுங்க, இல்லாட்டா ஏகேன்னு கூப்பிடுங்கன்னு ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வந்திருந்துச்சு. அதே மாதிரி இப்போவும் ஒரு அறிக்கை அஜித் தரப்புலேருந்து வந்திருக்கு. என்னன்னா, இந்த கடவுளே அஜித்தை கோஷம் என்னை கொஞ்சம் வருத்தப்பட வச்சிருக்கு. ஸோ அந்த கடவுளே அஜித்துங்கிற இதை விட்டுருங்க, என்ன அஜித்குமார்னு கூப்பிடுங்க, அஜித்துன்னு கூப்பிடுங்க, ஏகேன்னு கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு. இந்த அறிக்கை தான் அந்த பிரபல யூடியூபரை அஜித்தை பார்த்து தலை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வச்சுச்சு. ஏன்னா ஒரு எப்பவுமே எல்லாருக்குமே தெரியும், அஜித் வந்து ரசிகர்களை படத்தை பார்க்க வரீங்களா, படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, போய் வேலையை பாருங்க, எனக்கு ரசிகர் மன்றம் வேண்டாம், இந்த ரசிகர்கள் என்னை எவ்வளோ பார்க்குறீங்களோ அந்த அளவு நீங்கள் உங்கள் குடும்பத்தையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு பல இடங்களில் பல அறிக்கைகள் மூலமாகவும் அவருக்கு எப்பெல்லாம் என்னெல்லாம் சோசியல் மீடியா மூலமாகவும் சொல்லிட்டு இருக்காரு.
அதே மாதிரி இப்போவும் இந்த கடவுளே அஜித்தை இதுக்கு அவர் வேண்டாம், நமக்கு இந்த இது வேண்டாம், அடைமொழி வேண்டாம்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்துருந்தாரு. இதை பார்த்த அந்த யூடியூபர் வந்து அஜித்தை தரக்குறைவாக பேசின அதே அனந்தன் அவர்கள் இப்போ 2 நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அஜித்தை தலை வணங்குகிறேன் அப்படின்னு. எப்படி நீங்கள் ஒருத்தரை தரை குறைவாக பேசுனீங்களோ அதே வாயால் அஜித்தை தலை வணங்குகிறேன் எப்படி அப்படின்னு சொல்ல வச்சார்ல, அதுதான் அஜித். அஜித் ரசிகர்களுக்கு தெரியும், அஜித் வந்து ஒரு அறிக்கையில் ஒன்று சொன்னார்னாங்கி அதை தெய்வ வாக்கா நம்புறவங்க அஜித் ரசிகர்கள். ஸோ இனிமேல் இந்த கடவுளே அஜித்தை கோஷம் வந்து ஒரேடியாக குறையும்னு சொல்ல முடியாது, மெல்ல மெல்ல குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தலைக்கணம் அது ஒரு கட்டத்தை தாண்டியாச்சுனாங்கி அடியோட உங்களை அழிச்சிரும். அதுக்கு தான் அந்த யூடியூபருக்கு நடந்தது. அவர் ஒரு காலத்தில் ஒரு காலம்னு இல்லை, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அஜித்தை வந்து தரைக்குறைவாக பேசின அதே வாயால் இன்னைக்கு அஜித்தை தலை வணங்குகிறேன்னு சொல்ல வச்சார்ல, அங்கே தான் நிற்கிறாரு நம்ம தலை.